அதரம் மதுரம் வதனம் மதுரம் நயனம் மதுரம் ஹசிதம் மதுரம் ஹிருதயம் மதுரம் கமனம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம் வசனம் மதுரம் சரிதம் மதுரம் வசனம் மதுரம் வலிதம் மதுரம் சலிதம் மதுரம் பிரமிதம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம். வேணுர்மதுரோ ரேணுர்மதுர பாணிர்மதுரோ பாதௌ மதுரௌ நிருத்யம் மதுரம் சக்கியம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம். கீதம் மதுரம் பீதம் மதுரம் புக்தம் மதுரம் சூக்தம் மதுரம் ரூபம் மதுரம் திலகம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம். கரணம் மதுரம் தரணம் மதுரம் கரணம் மதுரம் ஸ்மரணம் மதுரம் வமிதம் மதுரம் சமிதம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம். குஞ்சா மதுரா மாலா மதுரா யமுனா மதுரா வீசி மதுரா சலிலம் மதுரம் கமலம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம். கோபி மதுரா லீலா மதுரா யுக்தம் மதுரம் புக்தம் மதுரம் திருஷ்டம் மதுரம் சிஷ்டம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம். கோபா மதுரா காவோ மதுரா யஷ்டிர்மதுரா சிருஷ்டிர்மதுரா தலிதம் மதுரம் பலிதம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம். கோபா மதுரா காவோ மதுரா யஷ்டிர்மதுரா சிருஷ்டிர்மதுரா.